சாப்பாடு தாத்தா. அதான் ஒரு நிமிஷம். சரியான வெயில், ஓவர் வெயில்.
மழை அந்த மாதிரி இங்கே பெய்யல, வெளியில் பெய்யுது மழை.
ஆ, ஊர் சைடில் பெஞ்சிட்டு இருக்குது, இங்கே பெய்ய மாட்டேங்குது.
இங்கே பெய்யல.
ஆ
ஊர் சைடில் தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி இங்கெல்லாம் சரியான மழை.
ஆ ஆமாம் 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 ஆமாம். சரியான மழை. ஆ செலவு போச்சு. நீங்கள் எங்கேருந்து வரீங்க தாத்தா?
சார்
எங்கேருந்து வரீங்க நீங்கள்? எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் காஷ்மீர் சார், ஒன்றும் இல்லை.
காசிமேடா? குடும்பம் யாரும் இல்லையா? ஃபேமிலி சரியில்லையா?
வசதி சரியில்லை சார்.
ஆ,
என் ஊர் நம்மளை தூக்கி விட்டாரு வெளியே.
பொறுத்து விட்டாங்களா?
சாப்பிட்றதுக்கு வழி இல்லை.
ஆ, யாரும் பார்த்துக்கல? யாரும் பார்த்துக்கல. எத்தனை பசங்க? பையன் இருக்கானா?
பையனை சார் நம்மளை தூக்கி விடுறோம்.
ஆ, துரத்து விட்றாங்க.
போய் எங்கன்னா போய் பிச்சை
தப்பு இல்லை அந்த மாதிரி பண்ணுறது.
கடவுள் சார்,
ஆ,
கடவுள் ஒரு மேலே பழி போடுறேன். ஏதோ வயிற்றுக்கு வர வயிற்றுக்கு இல்லை சாப்பிட்றேன்.
கடவுள் அது எப்படியோ ஓடிடும். இருந்தாலும் நம்ம வளர்த்ததுக்கு பண்ணதுக்கு.
கடவுள் அவனுக்கு தான் தர்மம் பண்ணுறாரு சார்.
ஆ
நமக்கு தர்மம் பண்ணுறாங்களா?
ஆமாம்.
இங்கே வந்து சேகர் பாபு நேற்று சாப்பாடு இப்போ இங்கே அம்மன் கோயில் சார் பக்கத்தில்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம் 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 இருக்கு.
அங்கே ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்கு, சரியான சாப்பாடு மத்தியானம் அது காலையில்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருந்தது. ஆ ஆ
இங்கே காலையில ஸ்டேட்டு கொடுக்குறாங்க.
ஆ
அந்த குப்பை தோப்பு இல்லை, குஞ்சு தோப்பு, குஞ்சு தோப்பு கோயில் பக்கத்தில் சார்.
ஆமாம்மா. ஆ ஆ கோயில் பக்கத்தில்
காலையில் 4 இட்லி சாப்பாடு சட்னி,
சாப்பாடு எல்லாம் போடுறாங்க.
நைட்டு சாப்பாடு எல்லாம் மத்தியானம் தோசையில்
தினைக்கும் போடுறாங்களா? தினைக்குமா போடுறாங்க?
சார்.
தினைக்கும் போடுறாங்களா?
ஆமாம்,
பரவாயில்லையே.
எல்லா இடத்துலையும் உண்டு சார்.
நிறைய பேர் பசியாரும்.
சார் எல்லா இடத்துலையும் உண்டு சார். நாங்கள் போக மாட்டோம். தொழுதூரமாக இருக்குது. அங்கே ஒரு கோயில் இது, ராமர் கோயில், பெரிய வீட்டு பக்கத்தில்.
ஆ ராமர். ஆ
நிறையா சாப்பாடு மதியானம் காலையில் இட்லி, அவரை கஞ்சி,
ஆ ஆ கஞ்சி.
ஏதோ டெய்லி மாதிரி கல்யாணம் போகிறோம் சார்.
அவ்வளோதான். ஏதோ பசி ஆத்துறாங்க, ஏதோ பசி ஆறுது,
ஆ ஆ சார், இப்போ உங்களை மாதிரி 4 பேர் கூட சாப்பாடு சார்.
அவ்வளோதான். சரி, ஏதோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ, இங்கே தான் இருப்பீங்களா நீங்கள்? எப்படி இங்கே தான் இருப்பீங்களா?
ஆ என்ன சார்?
இங்கே தான் உட்காந்துட்டு இருப்பீங்களா? இந்த சைடு வந்தா நானும் பண்ணுறேன் உங்களுக்கு.
பாருங்க சார், பாருங்க.
சரிங்களா?
ரொம்ப நன்றி.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன பண்ணுறது, நம்ம தான் பார்த்து பண்ணிக்கணும்.
சார், அவனுக்கு கடவுள் அவனுக்கு தண்டனை கொடுக்க மாட்டாரு.
ஆ ஆ.
உங்களை மேலே சார் ஏர்போர்ட்டில் வேலை சார் பையனுக்கு.
ஏர்போர்ட்டில் பண்ணுறாரு வேலை.
ஆமாம், ஏர்போர்ட்டில் வேலை சார்.
ஆ.
படிக்கிறது நான் இங்கே ரோட்டில் நிற்கிறேன்.
படிக்க வச்சுட்டு இங்கே இந்த மாதிரி பண்ணுறாங்க. என்னன்னு சொல்கிறது இந்த மாதிரி பசங்களெல்லாம்.
நான் அட்ரஸ் கொடுக்குறேன் சார், நம்ம பையனோட அட்ரஸ்ஸு.
ஆ ஆ.
ஃபோன் பண்ணி அவனுக்கு பிடிச்சிருக்கு சார்.
இல்லை, அவங்களுக்கானது அவங்க பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காமலாம் இருக்காது.
இல்லை சார், கடவுள் ஒண்டி கடவுள் தான் நம்மளை காப்பாற்றுது.
அவ்வளோதான். அவர் தான் இந்த மாதிரி மூலியமாக வந்து பண்ணுறீங்க, ஹெல்ப் பண்ணுறாரு அவர். அவர் மேலே நம்பிக்கை வச்சா ஏதாவது ஒரு மூலியமா.
சார், இங்கே கோயில் ஒன்று இருக்குல்ல, அங்கேயும் சாப்பாடெல்லாம் போடுறாங்க
ஆமாம் ஆமாம். பரவாயில்ல பரவாயில்ல. அதான் அது மூலியமாக கடவுள் ஹெல்ப் பண்ணுறாரு.
சார். வயிற்று தைரியம் தான் போகிறோம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ராமர் கோயிலில்
இல்லை, இதுக்கு மேலே எதுவும் வேலையும் செய்கிறது கஷ்டம். வயசு ஆயிடுச்சு.
வாட்ச்மேன் வேலை கொடுக்க மாட்டாங்க சார், வயசு ஆகிப்போச்சு.
ஆமாம், வயசு பாராயிடுச்சுல எல்லாரும் ஒரு.
இல்லை சார், நமக்கு உங்களை மேலே ஒரு 100 ரூபா 200 ரூபா கிடைக்கும் போது அது இது போடலாம்.
ஆ ஆ. அது எத்தனை பேர்?
துணி கிணி சட்டை கிட்டலாம் வாங்குவாங்க.
ஆ, லுங்கி ஏதாவது வாங்கி இது பண்ணிக்கலாம். என்ன பண்ணுறது,
சார். நம்ம கட்டி நல்லா இருந்தா சார்.
பார்க்கலாம். அவங்க பசங்க மனசு மாறுதான்னு பார்க்கலாம்.
இல்லை சார்.
பசங்க மனசு மாறுதான்னு பார்க்கலாம். இல்லைன்னா ஏதாவது பண்ணி.
ஆ சார், பையன் நல்ல பையன் சார், பொண்டாட்டி தெரியுது.
அதுதான், யாராவது ஒருத்தர் சரியில்லைன்னா அந்த மாதிரி வழி மாறிடுறாங்க.
குடும்பத்தில் நம்ம நல்லா இருக்கோம், வரவு சரியில்லை, அவ்வளோதான்.
ஆ. வரவு சரியில்லை. ஆ, யாராவது ஒருத்தர் சொல்லிமா, என்னதான் இருந்தாலும் இத்தனை வருஷம் பெற்றவங்க இது பண்ணக்கூடாதுல்ல. அதான் என்ன வந்தவங்க சொன்னா கூட பெற்றவங்க எப்படி சொல்றது. சரி பாருங்க, நான் சரி வந்து பண்ணுறேன். போயிட்டு வரேன்.
ஆ, போய்ட்டு வாங்க.
ஆ.